நான் பஸ்ஸில் வந்தா சுந்தரம் டிராவல்ஸ் வரணும்னாரு. ஆமாப்பா, நான் என் விவசாயி, அப்படித்தான் வர முடியும். உங்க அப்பா மாதிரி என்ன கோடீஸ்வரனா? நீ கோடீஸ்வரனா இருந்த, உங்க அப்பா முதலமைச்சரா இருந்தாரு, உங்க அப்பா திமுக தலைவரா இருந்தாரு. உன்னுடைய ட்ரெஸ்ல மட்டும் எட்டாயிரம் கோடி இருக்குது, எட்டாயிரம் கோடி இருக்குது. கருணாநிதி குடும்பத்துக்கு ட்ரெஸ்ல எட்டாயிரம் கோடி வச்சிட்டு இருக்கிற நீ பென்ஸ் பஸ்ல வரலாம், ஹெலிகாப்டர்ல வரலாம், தனி விமானத்துல கூட இப்ப போயிட்டு இருக்கிற. நான் அப்படித்தான் வர முடியும், என்னுடைய நிலைமை அப்படித்தான். நாட்டு நடப்ப பேசுனா, நாட்டு நடப்ப பேசுன்னு சொன்னா நான் வர்ற பஸ்ஸை பத்தி பேசிட்டு இருக்கார். பரவாயில்ல, இந்த நாட்டு மக்களுக்கு நான் பஸ்ல வர்றதை தெரிவித்ததுக்கு நன்றி. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு தமிழகத்தில் ஓடுற பஸ் எல்லாம் சுந்தர டிராவல்ஸ் மாதிரி தான் ஓடுது. நீங்க நகர பேருந்துல ஏறி இறங்கினதா உங்க உயிருக்கு உத்தரவாதம்.